இந்த மந்திரம் வந்து ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த உங்களோட ஆத்மா வந்து ஒரு இடத்துக்கு அனுப்பலாம். இப்போ உதாரணம், இப்போ இங்கே இருக்கீங்க அப்படின்னா வடக்கு பார்த்தா இருக்குன்னு படுக்கணும். வடக்கு பார்த்து படுத்துட்டு உங்க வீட்டில் என்ன நடக்குது, இல்லை ஆஃபீஸில் என்ன நடக்குது, இல்லை ஒரு எதிராளி ஒரு எதிரி வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு உங்களோட ஆத்மாவையே அனுப்பி பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது ரொம்ப ரிஸ்கான மெத்தடும் கூட. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் அனுப்பி பார்க்கலாம். ஆனால் இது இந்த கூரை விட்டு கூரை பயணத்துக்கு நம்ம ஒரு இடத்துல இந்த ஆஸ்ட்ரோ டிராவல்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஆத்மாவை வந்து இந்த சூட்சும உடல் பயணம்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்மாவை ஒரு இடத்துக்கு வந்து நம்ம அனுப்பிச்சு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வருது. எங்கெல்லாம் அனுப்பலாம் நீங்கள் இந்த மந்திரம் சொல்லி உங்களோட ஆத்மாவை பேசிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி கேளுங்க. ஸோ உங்களோட ஆத்மாவை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் அனுப்பிச்சு நீங்கள் அங்கே என்ன நடக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நைட்டில் பண்ணுங்க, பகலில் பண்ணாதீங்க. இல்லைன்னா விடிய காலம் பண்ணுங்க. 1 மணிலேருந்து 5 மணிக்குள்ள போங்க. அதான் உங்க சேஃப்டி. மற்ற டைம் பண்ணீங்கன்னா டிராஃபிக் ஜாம் ஆகிடும். அப்புறம் திரும்ப உங்களோட ஆத்மா வந்து உடம்புல இருந்து வராது. அவ்வளோதான் வரும், கொஞ்சம் சிக்கலாகும், அவ்வளோதான்.